எஸ் ஏ பவித் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் கே திலகநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தேர்தல் என்பது ஏன் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களுக்கு முக்கியமானதாக இருக்கிறது என்றால், இதுவரை இருந்த அரசியல் கலாசார மாற்றத்தோடு புதுமையான மாற்றங்களையும் அபிவிருத்திகளை நோக்கி செல்வதற்கு புதிய தலைவர்களை அடையாளம் காண்பதற்கு இந்த தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கிறது.
இதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் புளியந்தீவு வட்டார தேர்தல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியை உறுதி செய்யும் முகமாக இத்தேர்தல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. வட்டார வேட்பாளர் முத்துலிங்கம் துதீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கட்சியின் உயர்மட்ட உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஏறாவூர் நகரசபைக்கு தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுகமும் தேர்தல் செயற்பாட்டு அலுவலக திறப்பு விழாவும் இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாபா பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களான திலகநாதன் மற்றும் ஃபிர்தௌஸ் நலிமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.